வணக்கம். இன்னைக்கு திருவான்மியூர்ல விஜய் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த பொதுக்குழு கூட்டம் பத்தி தான் தமிழ்நாடே பேசிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். குறிப்பாக இவ்வளவு நாளாக திமுக கட்சியை ஒரு சாதாரண விமர்சனம் பண்ணிட்டு இருந்த விஜய் இன்றைய தினம் முத்துவேல் கருணாநிதி ஆகிய ஸ்டாலின் அப்படின்னு அடைமொழி வச்சு பேசினா பத்தாது அப்படின்னு ரொம்பவே அடிமட்டம் வரைக்கும் இறங்கி அவங்கள விமர்சிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையுமே விஜயை திரும்பி பார்க்க வச்சிருக்கு அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் பேசுகிற எல்லாத்தையுமே இதற்கு முன்னாடி எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கே அப்படின்ற ஒரு சந்தேகம் தான் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்த அனைவருக்குமே தோணிருக்கும். விஜய் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முழுக்க முழுக்க சீமானுடைய வீடியோக்களை அதிகமாக பார்த்திருக்காரு அப்படின்றது அவருடைய தந்தையான எஸ்.ஏ. சந்திரசேகர் கூட பார்த்தீங்கன்னா பல இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. அவர் சொல்லியதற்கு ஏற்ற மாதிரியே விஜய் பேசுறது முழுக்க முழுக்க சீமான் மாதிரி இருக்கு அப்படின்றத ஒத்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு தான் சொல்றோம். இன்றைய தினம் முழுக்க மக்கள் அதிகமாக போட்ட ட்வீட்ல விஜயும் சீமானையும் ஒப்பிட்டும் விஜய் பேசிய பேச்சையும் சீமான் பேசிய பேச்சையும் ஒப்பிட்டும் தான் போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இங்க இருந்து தான் இந்த பேச்சு வந்திருக்கு அப்படின்னு அஸ்திவாரம் போட்டதே சீமான் தான் அப்படின்ற மாதிரி தான் சராசரியான மக்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. முதல் அரசியல் பொதுக்கூட்டத்தில் பிற அரசியல்வாதிகள் மாதிரி கத்தி கத்தி பேச போவது கிடையாது அப்படின்னும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா யாரையும் தாக்கியோ அல்லது விமர்சிச்சோ பேச வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு முழுக்க முழுக்க எல்லா இடங்கள்லையுமே சீமானையும் பிற அரசியல்வாதிகளையும் தாக்கி பேசியிருந்த விஜய் தற்போது அவர் பேசக்கூடிய அனைத்து பேச்சுக்களுமே பார்த்தீங்கன்னா சீமான் மாதிரி இருக்க ஒரே காரணத்தினால தான் தற்போது மக்கள் அதிகமாக கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த கத்தி பேச போவது கிடையாது அப்படின்னுட்டு இவர் எதுக்கு கத்தி கத்தி பேசுறாரு அப்படின்னு விஜய் பேசிய இந்த ஒரு பொதுக்குழு கூட்டம் விஜய்க்கு அகேன்ஸ்டாக மாறி இருக்கு அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஒரு பக்கம் விஜயோடைய ரசிகர்கள் அதிகமாக கொண்டாடினாலும் விஜயோடைய ரசிகர்களே ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு சாதாரண அரசியல்வாதி மாதிரி தான் அவர் பண்றாரே தவிர இவரிடமிருந்து நாங்கள் ஸ்பெஷலாக எதுவுமே எதிர்பார்க்க முடியல அப்படின்ற உண்மையை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம செய்தியாளர்கள் சந்திப்பில் சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் குறித்து கேட்ட கேள்விகளுக்கு இது எல்லாத்தையுமே நான் பேசி நீங்க கேட்டதே இல்லையா அப்படின்னு சிரிச்ச மாதிரி சீமான் அவர்கள் பேசியிருக்கிறதுலயே விஜயோடைய பேச்சை சீமான் எந்த அளவுக்கு நோட்டீஸ் பண்றாரு அப்படின்றதான் தெரிய வருது. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.